சூரிய திசை என்னைக்கு வந்துச்சோ திரும்புற இடமெல்லாம் பிரச்சனை. வீட்டை விட்டு வெளியில போயாச்சு, மறு திருமணம் நடக்கல, தேவையில்லாத குழப்பம், அரசாங்க ஜப்தி, இருக்கிற வீட்டுல இருக்க முடியல, பங்காளி பிரச்சனை, அப்பா பகை, அப்பா மேல பாசம் இருக்குது, பக்கத்துல உட்காந்து பேச முடியல, அல்லது பிள்ளை நல்லா வாழ்றத அப்பா பார்க்க முடியல, பிள்ளைக்கு ஒரு பிள்ளை இருக்கிறத அப்பா அனுபவிக்க முடியல அப்படின்னு அந்த தந்தை ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களையும், அரசு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும், அதிகாரம் சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களையும், ஆளுமை சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களையும் சூரியன் கை வச்சிருவார். அப்ப சூரியன் நல்ல அமைப்புகள் இருந்தா இதெல்லாம் சூப்பரா கொடுப்பார். அந்த நேரங்கள்ல அரசியல் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய சாதுரியம், புத்தி எல்லா கணக்கையும் போட்டு சூரியன் மட்டும் வலுவா இருந்து லேசா அப்படி ஒரு கோடு போட்டு ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடுத்தவர்களுக்கு விசுவாசமா இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல கொடுத்தவர்கள் இவர்களை அடிமைப்படுத்தினா என்ன முட்டுதா தள்ளி நில்லுன்னு கேட்பாங்க. அதாவது கடகம் ஆயில்யத்துல பிறந்தவங்க ஒரு விஷயத்தை உருவாக்குனதுக்கு அப்புறம், ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இவர்கள்ட்ட யாரும் அடிமைத்தனத்தை இவர்களை பயன்படுத்தக்கூடாது. இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்கணும். இவங்களை அட்வைஸை கேட்டுக்கணும். இவங்க சொல்ற சாதுரியத்தை கேட்டுக்கிட்டா கடைசி வரையும் சரின்னு அவங்களையும் சேர்த்து தூக்கி விடுவாங்க. இவங்களை மட்டம் தட்டிட்டா இவங்க எதிர்த்துக்குருவாங்க.